ஸ்ரீ குருபியோ நமஹ. எனது குலதெய்வங்களான ஸ்ரீ முத்துக்காளியம்மன், குண்டத்துக்காளியம்மனை மனதால் தியானித்து, என் அப்பன் முருகனின் பாதம் பணிந்து, எனது தாய் தந்தை மற்றும் என் குருநாதரின் பாதார விந்தங்களை வணங்கி ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். நான் அஸ்ட்ரோ முத்து ரம்மா பாலாஜி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த காணொளி வந்து சனியுடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பெயர்ச்சி, இது ரெண்டையும் உள்ளடக்கியது. சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்னைக்குன்னா பதினாலாம் தேதி நவம்பர் பதினான்கு. அதே போல் குரு பகவான் வந்து வக்ர பெயர்ச்சி ஆயிருக்கார், வக்ரத்தில் மூவ் பண்ணிகிட்டு இருக்கார். எப்போ வரைக்கும்னா பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்திற்கு உண்டான ராசி பலன் தான் இது. இதை நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னு கேட்டால், இந்த இடைப்பட்ட நாட்களில் கிட்டத்தட்ட இந்த நவம்பர் முடிஞ்சு டிசம்பர், ஜனவரி, அப்புறம் பிப்ரவரி, ஒரு எண்பது நாட்களுக்கு மேலாக தொண்ணூறு நாள்னு கணக்கு வச்சுப்போம். இந்த தொண்ணூறு நாட்களில் பல கிரகங்களுடைய வக்ரம், வக்ர நிவர்த்தி, இந்த மாதிரியான ஒரு அடுத்தடுத்த ராசிகளுக்கு பெயர்ந்து போகிறதுங்கிற நிறைய நிகழ்வுகள் இருக்குது. இதை ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது மாத பலன் அப்படின்னு நம்ம எடுத்தால் கூட நமக்கு வந்து இது கன்சாலிடேட்டடாக நம்ம பார்க்குறப்போ சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியும் வக்ரமாகிறது மட்டுமே ரொம்ப ஒரு பெரிய இம்பேக்டை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும். இப்போ வந்து இப்போ சனி பகவான் வந்து எந்தெந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப பாதகமான இடங்கள்ல இருக்காரோ, ரொம்ப சாதகமற்ற நிலையில் இருக்காரோ, அவங்களுக்கெல்லாம் அதே பலன் நீடிச்சுட்டே இருக்குமா அப்படின்னு பார்த்தா அப்படி இருக்காது. ஏன்னா அவர் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி இருக்குது, மீனராசிக்கு மாறுவார். அவர் வந்து ஒரு ஒரு நட்சத்திரமாக பூரட்டாதியுடைய பாதங்களை கடந்து அதோடைய கடைசி பாதத்துக்கு உள்ளே நுழையும் போது தான் மீனராசிக்குள்ளே போவார். பூரட்டாதி நாளுக்குள்ளே போகும்போது தான். அப்போது அந்த பூரட்டாதியோடைய பாதங்களை கடந்து அவர் அங்கே போகும்போது குரு பகவானும் என்ன ஆயிடுவார்னா வக்ரம் நிவர்த்தி பெற்று அவர் ஃபார்வேர்டில் மூவ் ஆக ஆரம்பிப்பார். அப்போது அவர் வந்து மிதுன ராசிக்கு போகிறதுக்கு உண்டான அவருடைய பிரயாணம் தொடங்கும். இப்போ என்ன ஆகும்னா, ராகு கேது வேற ஆல்ரெடி மீனத்தில் இருக்குது, கேது வந்து கன்னி ராசியில் இருக்குது. இந்த நிலையில் இப்போ சனி போய் ராகுவை தொட போகிறார். ராகுவும் வந்து சனியை நோக்கி வந்துட்டு இருக்கார், கும்பராசியை நோக்கி ராகு வந்துட்டு இருக்கார். ஏன்னா அவருடைய பயிற்சியானது ரிவர்ஸில் இருக்கும், ஆன்டி கிளாக் வைஸில் இருக்கும். சனி பகவானுடைய மூமெண்ட் மற்ற கிரகங்கள் வந்து ராகு கேது தவிர மற்றதெல்லாம் ஃபார்வர்ட் மூவ்மெண்ட் இருக்கும், கிளாக் வைஸ் மூவ்மெண்ட் இருக்கும். அப்போது இந்த ராகு சனி வந்து ஒரு பாயிண்டில் ஒரு இடத்துல வந்து ஒருத்தரை ஒருத்தர் சேர்ந்து ஒரு ஒரு கன்ஜெக்ஷன் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும். அது வந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அந்த ஒரு நிகழ்வு இருக்கும். அது ரெண் அது ரெண்டும் வந்து தொடர போகிறது. அதுக்கு இன்னும் நாள் இருக்குது. பட் இப்படி இந்த கிரகங்கள் வந்து ஒன்று ஒன்று சந்திக்கும் போது ரொம்ப ஒரு மேஜரான இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய கிரகங்களான சனி குரு ராகு கேதுக்கள். இவங்களுடைய பொசிஷன் தான் வந்து நம் ஒத்தொத்தருடைய வாழ்க்கையிலே நடக்க போகிற பல முக்கியமான நிகழ்ச்சிகளை தீர்மானிக்கும். இது இது வந்து எப்போ பலன் கொடுக்கும்னு கேட்டோம்னா, அவர் அவங்களுடைய ஜாதகத்தில், ஜனன ஜாதகம்னு சொல்லக்கூடிய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற தசாபுக்திகள் வந்து இதுடைய பலன் எப்படி இருக்குங்கிறத நிர்ணயம் பண்ணும். இப்போது எந்த ஒரு ராசிக்காரங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு லக்னம்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அந்த லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம எடுக்கக்கூடிய பலன்கள் வந்து ரொம்ப கச்சிதமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரணமாக ஒரு கிரகத்துடைய பெயர்ச்சிக்கு பலன் பார்க்கும்போது ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. சந்திரனை வச்சு தான் கோல்சார பலன் எடுக்கணுங்கிறது, அது உண்மைதான். ஆனால் பல ஜோதிட குருமார்களுடைய ஆராய்ச்சியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்துக்கும் அந்த பலன் எடுக்கும்போது தான் அதோடைய பலனை வந்து நம்ம இன்னும் ஒரு இருபது முப்பது பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து நம்ம எடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே லக்னத்துக்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும். இப்போ ஒரே ராசி லக்னமாக இருக்கிறவங்க, ஒரு எடுத்துக்காட்டாக கடக ராசி கடக லக்னம், மீன ராசி மீன லக்னம்னு இருக்கிறவங்களுக்கு இந்த பலன்கள் ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். நீங்களே இதை வந்து அனுபவபூர்வமாக எப்படி உணரலாம்னு கேட்டால், இப்போ ஏழரை சனி காலம் யாருக்கு நடக்கிறது? கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசியுமாயி கும்ப லக்னமும் மாறவங்க ரொம்ப பாடாப்படுறாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இப்போ இந்த கூற்றும் உண்மைதானே. அதனால ஜோதிடம்ங்கிறது வந்து எப்படின்னா, ஒரு பெரிய கடலில் வந்து நம்ம முத்துக்களை தேடுற மாதிரி தான். அது மாதிரியான பொக்கிஷங்கள் ஒருத்தருக்கு கிடைச்சதோடு அது முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது. ஏன்னா கடலுக்கடியில் இருக்கிற மர்மமான புதையல் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறையே கிடையாது. அது எடுக்க எடுக்க சுரங்கம் மாதிரி வந்துட்டே தான் இருக்கும். அதுபோல் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியையும் அதோடைய ஆழத்தையும் எந்த மனுஷனாலையும் வந்து எவ்வளோ பெரிய ஜோதிடராக இருந்தால் கூட அவங்களால அதை வந்து அளந்து சொல்லிவிட முடியாது. அவங்க நமக்கு முன்னாடி விட்டு போன அந்த பெரிய பெரிய பொக்கிஷங்களை நம்ம எடுத்து நம்மளுடைய அனுபவத்தையும் சேர்த்து நமக்கு முன்னாடி இருந்த ஜோதிட குருமார்களுடைய அனுபவபூர்வமாக அவங்க சொல்லியிருக்கிற உண்மைகளையும் சேர்த்து நம்மளுடைய வாழ்க்கையில் பொருத்தி பலன் எடுத்துக்கணும். அதனால் எனக்கு தெரிந்த கருத்து இதில் சொல்கிறேன். நீங்கள் இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருந்தி வருது அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸ்ரீ குருபியோ நமஹ. இது ரிஷப ராசிக்கான சனி வக்ர நிவர்த்தி குரு வக்ரகால பலன்கள். உங்களுடைய லக்னம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல இருக்கார். தனுர் ராசியில் தனுரில் இருக்கிற குரு வந்து உங்களுடைய லக்னத்தில் இருக்கார். ஸோ அந்த பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யும். அப்போ குரு வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி. அஷ்டம லாபாதிபதினு சொல்லும்போது அவரால் கலப்பு பலன்கள் இருக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தில் அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி ரெண்டுமே. இப்போது உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களுக்கு இருக்கிற எதிரிகள், எதிர்பாராத விஷயங்கள், இது மூலமாக சில ஒரு அப்செட்டும் சில பேருக்கு நடக்கும். கொஞ்சம் மோசமான தசாபுக்தி இருந்தது அப்படின்னா இந்த பலன்கள்லாம் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். மற்றபடி பார்த்தா உங்களுடைய இரண்டாம் பாவமான அந்த தனஸ்தானம், தனஸ்தானத்திற்கும் பஞ்சமஸ்தானம் குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாருன்னா புதன்.
அவர் போய் ஏழுல சூரியனோட இருக்கார். ப்ளஸ் அது வந்து குருவுடைய பார்வையிலேயே இருக்கிறதுனால நம்ம குருவும் சூரியன் பார்த்துக்கிறப்போ சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அதே மாதிரி சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறத புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். அது ஏழாம் இடத்துலேருந்து உங்களுக்கு இப்போ வேலை செய்கிறது. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு குழந்தைகள் வழி அவங்களுடைய சம்மந்தமான முயற்சிகள் எல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பார்வை ஐந்தாம் இடத்துக்கும் இருக்குது. சின்ன சின்ன குறைகள் தென்பட்டால் கூட அது எல்லாமே ஓரளவு நிவர்த்தி ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய இரண்டாம் குழந்தைக்கு வந்து நல்லது ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டம், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையில் ஒரு நல்ல மேம்பாடு கிடைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணும்போது அந்த பாவகமும் நல்லா இதில் வந்து அவங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி அந்த இரண்டு ஐந்துக்கு உண்டான புதன் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பார் அப்படின்னா, வீட்டில் வந்து ஏதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு உங்களுக்கு பணம் வர வேண்டியிருக்கு அந்த மாதிரி இருந்தால் அந்த வரவுகளுக்கு உண்டான நல்ல விஷயங்கள் எல்லாமே இப்போ நடக்க ஆரம்பிக்கும். சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் நாலாம் இடத்துக்கு உண்டானவர், நாலாம் இடத்து அதிபதி. அப்படின்னா அது என்ன சுகஸ்தானம்னு சொல்லுவோம். உங்களுடைய அசையும் அசையா சொத்துக்கள், உங்களுடைய வீ வாகனம், வீடு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த நாலாம் பாவகத்துக்கு அதிபதியும் ஒரு நல்ல நிலைமையில இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மனைவி வழியில் ஏதாவது வந்து ஒரு ஸ்திர சொத்துக்கள் அவங்க பேர்லேயும் நீங்கள் சேர்த்து வாங்குற மாதிரியும், இல்லை ஒரு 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 தொழிலேருந்து ஏதோ எனக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடச்சிது, அதை வந்து நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டேன் அந்த தன வரவை அப்படிங்கிற மாதிரியான நிறைய நல்ல விஷயங்களை மேம்பாடாக நீங்கள் எடுத்துன்னு போக முடியும். அடுத்தது உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் வந்து அவர் எப்பயுமே ஒரு ஃபுல்லாக ஒரு ரவுண்டு தான் வருவார். அதனால் அவருடைய பலன்கள் வந்து உங்களுக்கு கலப்பு பலன்களாக இருக்கும். இன்னொன்று சந்திரன் வந்து யாருக்கு வீடு கொடுத்துருக்காருன்னா செவ்வாய்க்கு. ஸோ அப்போ அவங்க ரெண்டு பேருடைய அந்த ஒரு பரிவர்த்தனையும் வந்து இந்த இடத்துல வேலை செய்யும். சந்திரன் வந்து உங்களுக்கு மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் போகும்போது அந்த பாவங்கள் வந்து சுப பார்வையில் இருக்கிறப்போ அது நல்லதாக வேலை செய்யும். இப்போ வந்து சந்திரன் விருச்சிகத்துக்கு வரும்போது என்ன ஆகும், அப்போ அது வந்து உங்களுக்கு குரு பார்வைப்படும் போது அப்போ அந்த மூன்றாம் பாவத்துக்கு உண்டான நல்ல பலன்களை அது எடுத்து கொடுக்கும். இப்படி தான் வேலை செய்யும் அது. ஏன்னா செவ்வாய்க்கு வந்து நீச்ச பங்கம் கிடச்சிரும் அந்த இடத்துல. இப்போது சனி பகவானுடைய பார்வை எங்கே படுதுன்னு பார்த்தா உங்கள் ராசியுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார், உங்களுக்கு வந்து நான்காம் இடம் ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஸோ இங்கே சனியுடைய பார்வை வந்து கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு சனி வந்து யாருன்னா தர்ம கர்மாதிபதினு சொல்லுவோம், ஒன்பது பத்தாம் இடங்களுக்கு அதிபதி. அதே நேரத்தில் ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் தான் பாதகஸ்தானமும் கூட. உங்களுக்கு பாக்கியமும் அதுதான், பாதகத்தையும் கொடுக்கும், கொஞ்சம் கஷ்டங்களையும் கொடுக்கும் அது மூலமான பலன்களில். அதாவது நல்ல ஒரு ந கர்மா நமக்கு இருந்தது அப்படின்னா அப்படியே நம்மளை நல்லா தூக்கி விடும் அந்த பாவகங்கள். ஸோ அந்த ஒன்பது பத்துக்கு உண்டான சனி வந்து பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது என்ன பண்ணுவார்னா தொழில் வகையில் உங்களுக்கு நல்ல ஆதாயங்களை கொடுப்பார். இப்போ வந்து அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல குருவுடைய பார்வையும் இப்போ விழுந்துட்டு இருக்கிறதுனால, வக்ரகுருவாக இருந்தால் கூட அவர் பார்வையும் விழுறதுனால தந்தையாருக்கு நல்லா இருக்கும். அவருக்கு வகையில் வந்து உங்களுக்கு இருந்த ஒரு வருத்தங்கள், அவருக்கு அவருடைய ஆரோக்கியம் தொந்தரவாக சம்மந்தமாகவோ அவருடைய மற்ற விஷயங்களில் அவருடைய தனவரவு இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது கவலைகள் இருந்தால் கூட அது மாறும். ஏன்னா சுக்கிரன் வந்து அடுத்து இப்போ எட்டாம் இடத்துலேருந்து அவர் அடுத்து வந்து ஒன்பது பத்துன்னு தான் மூவ் ஆவார். அப்போ அந்த இடங்களுக்கு சுக்கிரனும் வரும்போது லக்னாதிபதி அங்கே போகும்போது ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் அவங்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அப்புறம் அதே போல் உங்களுடைய பிரயாணங்கள் போது கொஞ்சம் நம்ம அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை ஒரு ரொம்ப ஓவர் ஸ்பீடில் வெஹிக்கிள் ஓட்டுறதோ, ராத்திரி அன்டைமில் ட்ராவல் பண்ணுறதோ, குரூப்பாக எல்லா ஃப்ரெண்ட்ஸோடு இல்லாட்டி எல்லாரோடையும் வெளியில் எங்கேயோ போனோம் அப்போ கொஞ்சம் ஒரு பிரேக்கே இல்லாமல் ட்ராவல் பண்ணோம், அந்த மாதிரிலாம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ராவல் அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனியுடைய பார்வை வந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறது, நாலையும் பார்க்குறது, ஏழையும் பார்க்குறது. ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த ஒரு சனி வக்ர நிவர்த்தியானதும் நல்லா இருக்குது. குருவுடைய இதுவும், ஏன்னா உங்களுக்கு அடுத்து குரு வந்து உங்கள் ஜென்மத்து ஸ்தானத்தை விட்டு வெளியில் வரப்போகிறார். எப்பயுமே நான் உங்களுடைய லக்னத்திலேயே வந்து அஷ்டமாதிபதி உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு நெகட்டிவான பலன்களை கொஞ்சம் கொடுக்கும் ஹெல்த் வைஸில். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் உடம்புல ரொம்ப அந்த கொழுப்பு சத்து சம்மந்தமான உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். சில பேருக்கு அந்த என்ன சொல்கிறது, நம்மளுடைய உடம்புல அந்த கொழுப்பு சேரத்துனால உண்டான அந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தமான தொந்தரவுகள், உங்களுடைய ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடைப்புகள் சம்மந்தமான விஷயங்கள், இதெல்லாம் காமிக்கும்போது ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி வந்து அடுத்தடுத்து வரும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடியே இந்த ப்ராப்ளம் வரப்போகிறதுக்கு உண்டான அறிகுறிகளை வந்து அது நமக்கு மெது மெதுவாக காமிக்கும். இப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து சுதாரிச்சுக்கணும் எப்பயுமே. அதுதான் விஷயம். மற்றபடி ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது. மாணவர்களுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்களுமே அவங்க வந்து படிப்புக்கு முயற்சி பண்ணும்போது இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களுடைய வித்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடமும் வந்து நல்ல சுபமாகவே இருக்கிறதுனால இப்போ இந்த மாதத்தோடைய ஒரு இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாட்களை வந்து நல்லா அவங்க வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு சுப பலன்கள் தான்.